4. கொலுசும் காப்பும். மண்ணும் மணமும் இயைந்தே இருப்பது மண் வாசனை மகிமையுள்ளது. மண்ணும் மணமும் இயைந்தே இருப்பது மண் வாசனை மகிமையுள்ளது. வைதீக விழாக்கள் உற்சவங்கள் எல்லாம் மண்ணெடுக்குச் சடங்கு இல்லாமல் நடைபெறாது. மண்ணின் மணம் நீரால் வெளிப்படும். நீர்வண்ணன் கண்ணன். மண்ணின் பளுவின் சுமையை அறிந்த கண்ணன் கிருஷ்ணனானான். பூபாரம் தீர்க்க பிறந்த கோபாலனானான். உயிருள்ள உடலை ஒருவனே சுமந்து செல்ல முடியும். உயிரற்ற உடலுக்கு 4 பேர் தேவை. நல்லவர்கள் மண்ணுக்கு மணம் சேர்ப்பவர்கள், குணம் கூட்டுபவர்கள். கொடியவர்கள் மண்ணுக்கு சுமைதான். கண்ணன் மன்னனாக விரும்பவில்லை, மன்னனாக விரும்பினான். மண்ணாக விரும்பினான். இம்மண்ணில் பிறந்தான், விரும்பி பிறந்தான். புழுதி பொன்னணிகளின் எழில்மிளிரப் புரண்டான். மண்ணலைந்து விளையாடினான். மண்ணுண்டும் மண் அளந்தும் மண் இறந்தும் மண் உமிழ்ந்தும் மகிழ்ந்தான் மன்னன் மைந்தன். இதோ ஒரு காட்சி. நீலமேனி, கொழு கொழு என்று வளர்ச்சியின் உச்சியில் மிளிரும் திருமேனி, கருமேகத்திடையே மின்னல் போல மெல்லிய பொன்னணி திருமார்பில் குறு குறு திருப்பார்வை, சுருண்ட இருண்ட மயிர்கொஞ்சங்கள் நெற்றியில், கஸ்தூரி திலகம் நெற்றியின் நடுவில் கீற்றாக, குண்டலங்கள் ஒளியூட்ட, கைவளைகள் ஒளியூட்ட, பொய்யோ எனும் பொன்னாடை மேனிக்கு பொலிவூட்ட, வேறு வேலை எதுவுமே இல்லை என்பது போல சாய்ந்தபடி ஒரு கையை மண்ணில் ஊன்றி மற்றொரு கையால் மண் பரிசோதனை நடத்தி கொண்டிருந்தான் மதுரை மைந்தன். என்ன லாவகம், ஒய்யாரம்! மண்ணை உண்ணும் அழகில் அவன் ஈடுபட இதுதான் சமயம் என எண்ணி தலைதெறிக்க ஓடினார்கள் கண்ணனின் தோழர்கள். பலராமன் தலைமையில் யசோதையிடம் விவரம் வேகமாக தெரிவிக்கப்பட்டது. அலைய கொலைய அதோ ஓடி வருகிறாள் அன்னை யசோதையார். கண்ணா கண்ணா மண்ணா மண்ணா தின்கிறாய், கண்ணா கண்ணா மண்ணா தின்கிறாய். ஆத்திரத்தில் ஓங்கிய கையுடன் அன்னை அஞ்சி நோக்கும் அழுகையும் தொழுகையும் காட்டும் பிஞ்சு கண்ணன். பார்த்தவர்கள் பதைப்பார்கள், கண்டவர்கள் மனம் மயங்குவர். அன்னையின் வினாவுக்கு திக்கி திக்கி பதில் வருகிறது. இல்லை அம்மா இல்லை, நான் அம்மா இல்லை, மண் தின்னல, பொய் சொல்றா, வேணும்னா என் வாயை பாரம்மா. அவள் பார்த்தாள், அவன் திறந்தான். ஓங்காரத்துக்குள் உலகமே உள்ளடக்கந்தானே. விதைக்குள்ளே உறங்குவது விஸ்வரூப விருட்சந்தானே. உறக்கம் கலைந்தது, உலகம் விசுவாசித்தது. அவனும் வாய் திறந்தான். அம்மம்மா அற்புதந்தான், அம்மம்மா அற்புதந்தான்.
உள்ளகம் காட்டிய உலகம். மண் கண்டாள், விண் கண்டாள், மலைகள், நதிகள், பள்ளத்தாக்குகள், காடுகள், தீவுகள், மனிதர்கள், விலங்குகள், செடிகள், கொடிகள் என அனைத்தையும் கண்டாள். தன்னையும் கண்டாள். தவித்து மெலிந்தாள். தாய் யாரென புரியாமல் தவித்தாள். தனக்குள்ளே அவனா, அவனுக்குள்ளேதானா? தாய் யார், சேய் யார்? மயங்கி விழுந்தாள். மாயன் சிரித்தான், மாயையை தொடுத்தான். மங்கை தாயானாள், மன்னன் மகனானான். யசோதை குழந்தை கண்ணனை வாரி அணைத்தாள், முத்தம் கொடுத்தாள். பயந்து கொண்டே வாயை மெதுவாக தடவியபடி பிரித்து பார்த்தாள். இரண்டு முல்லை மொட்டென பற்கள் சிரித்தன. கண்டதெல்லாம் கனவென தன்னை தானே தேற்றிக் கொண்டாள். கையையும் காலையும் நீவி விட்டாள். கொலுசுகளும் காப்புகளும் பேசிக்கொண்டன. கொலுசு: அக்கா அக்கா, நடந்த நாடகம் எப்படி? காப்பு: தங்கை பட்ட பாடுதான் அக்காவுக்கும். கொலுசு: நமக்கு எதுக்கு பெரிய இடத்து வம்பு? காப்பு: நாம நாமாகவே இருந்துருவோம். கண்ணனது லீலைகள் அற்புதம். கேட்க கேட்க திகட்டாதது, படிக்க படிக்க போதையூட்டுவது. ஸ்ரீ கிருஷ்ணானந்தம் பரமானந்தம் நித்யானந்தம். ஸ்ரீ கிருஷ்ணானந்தம் பரமானந்தம் நித்யானந்தம் என மிக அழகாக இந்த பகுதியை நிறைவு செய்துள்ளார்.